சிறகடிக்க ஆசையில முத்து இவ்வளோ பொறுமையாலாம் இருக்க தேவையில்ல, வம்புழுக்கிறவனை பிடிச்சி பொழந்து விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கீழே comment ல சொல்லுங்க. ஏன்னா முத்துவை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கு. முத்து அடங்கி அடங்கி போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கீழே comment ல சொல்லுங்க. யாரெல்லாம் அப்படி நினைக்கிறேன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ முத்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுமையா இருக்காருங்க. இந்த ஃபங்க்ஷன்ல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்காங்க. சுருதியோட அவங்க அம்மா அனுப்புன ஆளுங்க ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க முத்துக்கிட்ட. காலை போட்டு மிதிக்கும் போது கூட எந்த ஒரு டென்ஷன் ஆகாம அப்படியே கம்முன்னு இருந்து பொறுமையா ஹேண்டில் பண்ணாரு. மீனா கூட அவ்வளோ கோவம் வந்துருச்சு. ஆனா முத்து கோவப்படாம கம்முன்னு இரு கம்முன்னு இருன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முத்து ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது முதுகுலே வந்து ஒருத்தன் அடிக்கிறான். அப்பயும் கோவப்படாம இருக்காரு முத்து. மீனாவும் வந்து பார்த்துட்டு என்னடா இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. பேசாம பிடிச்சி நாலு அடி அடிச்சு விட்டு பிரச்சனை வந்தாலும் வரட்டும்னு சொல்லிட்டு பண்ணிடலாமோ அப்படின்ற கூட தோணுது. இப்ப ரோகிணி அனுப்புன ஆள் வேற முத்துவை கூட்டிட்டு போய் சரக்கு காட்டுறான். கண்டிப்பா வந்து முத்து சரக்கு அடிக்க மாட்டாரு. ஏன்னா அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. இவ்வளவு பேர் இவ்வளவு வம்புழுத்தே அவர் பண்ணாதவர் சரக்கு அடிக்க மாட்டாரு. மனோஜ் ஏதோ பிரச்சனை பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எபிசோடு பார்த்தா அப்படிதான் தோணுது. ஏன்னா மனோஜ் வந்து டென்ஷனா இருக்கும் போது தான் முடிச்சாங்க சீரியலே. அப்போ வந்து மனோஜ் ஏதோ பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்கு. ஃபங்க்ஷன்ல எந்த பிரச்சனையும் முத்து பண்ணக்கூடாதுன்னு நினைச்சோம். ஆனால் மனோஜ் பண்ணிட்டானே அப்படிங்கிற மாதிரி முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அஞ்சாறு நாளா வந்து சிறகடிக்க ஆசையில் இதே கான்செப்ட் தான் போயிட்டு இருக்கு. என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம். விறுவிறுப்பாகவும் போயிட்டு இருக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.